நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரமென்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு.
உலகமெல்லாம் வாழும் Tamil குழந்தைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நீங்கள் நம்மளுடைய அடுத்த வகுப்புக்கு வந்திருக்கீங்க. நம்ம என்ன படிச்சுட்டு இருக்கோம்? நம்ம வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் படிச்சுட்டு இருக்கோம். இது வரைக்கும் என்னெல்லாம் உயிர்மெய் எழுத்துக்கள் படிச்சிருக்கோம்? கா, ஞா, சா, ஞா, டா, நா, தா, நா, பா, மா, யா, ரா, ள, வ, ழ, ல, ரா. இப்போ வந்து ரா படிக்க போகிறோம். எரள வழல வரைக்கும் படிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து ரா படிக்கிறோம், சரியா? அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம ஒரு கதையோ ஒரு பாட்டோ படிப்போம். இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம்? ஒரு கதை படிக்க போகிறோம். இந்த கதை வந்து தலைப்பு என்னென்னா எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு. பார்க்கலாமா இந்த கதை என்னதுன்னு? முதல்ல கதையை கேட்கலாம், அதுக்கப்புறம் நம்ம ரா படிக்கலாம். வாங்க.
மகத நாட்டு மன்னன் ஒருவன் தனது அமைச்சருடன் வேட்டைக்குச் சென்றான். வில்லை எடுத்து அம்பை பொருத்தி நாணை இழுக்கையில் அவன் கட்டை விரல் துண்டாகி கீழே விழுந்தது. இதை கண்ட அமைச்சர், மன்னா, கவலை வேண்டாம், எல்லாம் நன்மைக்கே என்றார். தன் விரல் போனதை அமைச்சர் நன்மைக்கே என்றதால் கோபமுற்ற மன்னன் அந்த அமைச்சரை சிறையில் அடைத்தான். சில நாட்கள் சென்றன. இம்முறை மன்னன் தனியாக வேட்டைக்கு சென்றான். அப்போது அங்கு இருந்த காட்டுவாசிகளிடம் சிக்கினான். அவர்கள் தங்களது எல்லை சாமிக்கு நரபலி கொடுக்க ஒரு மனிதனை தேடிக்கொண்டிருந்தார்கள். மன்னனை கண்டதும் அவரை நரபலி கொடுக்க சிறை பிடித்தனர். மன்னனை குளிப்பாட்டி சந்தனம் பூசி பலி பீடத்திற்கு அழைத்து வந்தனர். அப்போது அக்காட்டுவாசிகளின் தலைவன் மன்னனுக்கு கட்டைவிரல் இல்லாததை பார்த்து ஊனமுள்ளவரை பலி கொடுப்பது வீண் என்று கூறி மன்னனை விடுவித்தான். அப்போது மன்னனுக்கு அமைச்சர் சொன்னது நினைவிற்கு வந்தது. எல்லாம் நன்மைக்கே, அன்று விரல் போனது நல்லதற்கே, இல்லையேல் இன்று உயிர் போயிருக்குமே என எண்ணியவன் ஊருக்கு வந்ததும் அமைச்சரை விடுவித்தான். அப்போது அமைச்சர், என்னை சிறையில் அடைத்த போது நான் அதுவும் நன்மைக்கே என்று நினைத்தேன், அதுவும் பலித்து விட்டது என்றார். மன்னன் எப்படி என்று கேட்டான். நீங்கள் என்னை சிறையில் அடைக்காவிட்டால் நானும் உங்களுடன் வேட்டைக்கு வந்திருப்பேன். உடல் ஊனமில்லாத என்னை காட்டுவாசிகள் பலியிட்டிருப்பார்கள்.
நாமும் நமக்கு ஏதேனும் துன்பம் வந்தால் உடனே வாடிவிடாது எல்லாம் நன்மைக்கே என்று எண்ண வேண்டும். அப்போதுதான் நாளடைவில் துன்பம் அகலும். துன்பத்தின் வலி அதிகம் தெரியாது.
என்ன இந்த கதை கேட்டிங்களா? இந்த மந்திரி என்ன பண்ணார்? ராஜாவோட கட்டை விரல் கட்டாயிடுது. அப்போ வந்து இவர் என்ன சொல்கிறார்? எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்கிறார். சொன்ன ராஜா கோவம் வருமா வராதா? அவர் வந்து என்ன பண்ணார்? நேரா தூக்கி ஜெயிலில் போட்டார். ஆனால் அந்த அமைச்சர் சொன்னது, அந்த மந்திரி சொன்னது என்னாச்சு? உண்மையாயிடுது. எப்படி உண்மையாச்சு? இவர் வந்து இன்னொரு நாளைக்கு வேட்டைக்கு போகும்போது அந்த காட்டுவாசிகள், அதாவது ட்ரைபல்ஸ் என்ன பண்ணாங்க? அவரை பிடிச்சி நரபலி கொடுக்கணும், அதாவது அவரை வந்து கடவுளுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவர் க என்னாச்சு? அவர் க விரலில் வந்து ஒன்று கம்மியாக இருந்திருக்கு. அந்த விரல் கட்டாயிடுது இல்லையா? அதனால் அவரை வந்து நரபலி கொடுக்க முடியல. அதனால் ஒரு உயிர் தப்பிச்சிருது. ஸோ அன்றைக்கி மந்திரி சொன்னது உண்மையாயிடுது. என்ன சொன்னார் அவர்? எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொன்னார். இது வந்து ஒரு பாசிட்டிவ் திங்கிங்காக வேண்டி சொல்லக்கூடிய கதை. நம்ம எது நடந்தாலும் நம்ம வந்து நல்லதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு வச்சுக்கோங்க, அதோட பாசிட்டிவ் சைடை பார்க்க ஆரம்பித்தோம்னா லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அந்த மாரல். ஏன்னா ஒவ்வொரு காரியத்திலையுமே ஒரு நெகட்டிவ் உண்டு, ஒரு பாசிட்டிவ் உண்டு. சரியா? இந்த கதை வந்து என்ன சொல்கிறதுனா, try to look at the positive side of the life அப்படின்னு. அதான் அந்த எல்லாம் நன்மைக்கே கதை. அதை உங்களுக்கு எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வந்து ரா படிக்கலாம்.
It plus a draw. It plus ah draw. It plus E tree. It plus E tree. It plus U true. It plus U true. It plus A tray. It plus A tray. It plus I try. It plus O tro. It plus O tro. It plus au trau. Tra tra. Tree tree. True true. Tray tray. Try. Tro tro. Trau.
இப்போ நம்ம என்ன படித்தோம்? ட்ரா எழுத்து பார்த்தோம். இது ரா அப்படின்னு எழுதினாலுமே மோஸ்ட் ஆஃப் the time நம்ம வார்த்தையில் வரும்போது டிஆர்ஏங்கிற சவுண்டில் வரும், ட்ரா அப்படிங்கிற மாதிரி. சரியா? இதெல்லாம் வார்த்தை பார்த்தோம். இதில் பன்னிரெண்டு உயிர்மெய் எழுத்துக்கள் பார்த்தோம். என்னெல்லாம் அது? ட்ரா, draw, tree, tree, true, true, tray, tray, ட்ரை, ட்ரோ, ட்ரோ, ட்ரவ். இந்த பன்னெண்டு எழுத்து பார்த்தோம். அந்த வெண்மையான பகுதியில் அதை எப்படி எழுதுறது அப்படி நீங்கள் எழுதி பழகுங்க. இது வந்து ஏன்னா கொஞ்சம் ஹார்டாக சொல்லக்கூடிய ட்ரா. சரியா? இப்போ வந்து ரெண்டு மூணு வார்த்தைகள் பார்க்கலாம், உங்களுக்கு அப்போ நல்லா புரியும். வாங்க.
ஏற்றம் சொல்லுங்க எல்லாரும். ஏற்றம். இன்னொரு தடவை ஏற்றம். ஏற்றம்னா என்னது? A pulley system to fetch water from the well. ஒற்றுமை சொல்லுங்க. ஒற்றுமை. இன்னொரு தடவை ஒற்றுமை. ஒற்றுமைனா என்னது? யூனிட்டி. கயிறு சொல்லுங்க. கயிறு. இன்னொரு தடவை கயிறு. கயிறுனா என்னது? ரோப். குன்று சொல்லுங்க. குன்று. இன்னொரு தடவை குன்று. குன்றுனா என்னது? ஸ்மால் மவுண்டன் இல்லைன்னா ஸ்மால் ஹில்.
இந்த ட்ரா வரிசையில் என்னெல்லாம் வார்த்தை பார்த்தோம் நம்ம? முதல்ல வந்து ஏற்றம் அப்படின்னு ஒரு வார்த்தை பார்த்தோம். ஏற்றம்னா என்னது தெரியுமா உங்களுக்கு? அதாவது ஓல்டன் வில்லேஜில் இந்தியாவில் to fetch the water from the well they use a pulley pulley system. அது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சைடில் வந்து ஒரு பெரிய ஸ்டோனை கட்டிடுவாங்க, இன்னொரு சைடில் புள்ளியில் தண்ணி இறைக்கக்கூடிய பக்கெட் இருக்கு இல்லையா, அதை வந்து கிணத்துல உள்ளே அனுப்புவாங்க. அது தண்ணி நிறைஞ்ச உடனே அவங்க கையை விட்டாச்சுன்னா அந்த கல்லோட வெயிட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த வாட்டர் மேலே வந்துடும். So it's a pulley system. இதுக்கு வந்து என்ன பேருனா ஏற்றம் அப்படின்னு பேர். சரியா? இப்போல்லாம் அந்த ஏற்றம் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல, எல்லோரும் மோட்டரை போட்டு தண்ணியை வெளியே எடுத்துடுறாங்க. But before the motor days what we use to do is the ஏற்றம். அது ஒன்று. அதுக்கப்புறம் என்ன வார்த்தை பார்த்தோம்? கயிறு அப்படின்னு பார்த்தோம். இந்த ரூ, இந்த ரூ வந்து ட்ரா வரிசையில் இருக்குது. கயிறுனா என்னது? ரோப். ஓகே, அந்த ரோப்புக்கு வந்து தமிழில் கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை பார்த்தோம், அது என்னது? ஒற்றுமை. ஒற்றுமைனா என்னது? யூனிட்டி. இற்று வந்திருக்கு, ட்ரூ வந்திருக்கு, ரெண்டு எழுத்து வந்திருக்கு, ஒற்றுமை. சரியா? இது வந்து ஒற்றுமை அப்படின்னா யூனிட்டி அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை பார்த்தோம், அது என்னது? குன்று. குன்றுனா என்னது? The small hill. அது வந்து குன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அறுபடை வீடு முருகனோட கோயில் வந்து ஆறு குன்றுல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து not a very big mountain, it's a small hill, you know easily you know people can climb up. அந்த மாதிரி இருக்க பேர் வந்து குன்று. அதில் ட்ரூ வந்து இந்த ட்ரா வரிசையில் இருக்குது. சரியா? புரிஞ்சுதா உங்களுக்கு? இந்த வார்த்தையை இன்னொரு நாலு வாட்டி சொல்லி பழகுங்க. வாங்க.
ஓகே, இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் படித்தோம்? நம்ம வந்து முதல்ல ஒரு கதை படித்தோம். அந்த கதையோட தலைப்பு என்னது? எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற கதை. அது என்ன மாரல் என்னது அந்த கதையோட? எது நடந்தாலுமே நம்ம வந்து அதுக்கு ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்கும், அதை நம்ம தேடி கண்டுபிடிச்சு அந்த பாசிட்டிவால் இருக்கக்கூடிய நன்மையை நினைக்கணுமே தவிர அதால் வந்த நெகட்டிவை நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு நிகழ்வு நடந்துருத்து வச்சுங்க, ஒரு event happens, we cannot change it, it happen. The only way to survive on that is think about the positive side of it அப்படிங்கிறது மாரல். புரிஞ்சுதா உங்களுக்கு? அது வந்து இந்த ஸ்டோரியோட மாரல். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த உயிர்மெய் எழுத்து வரிசை படித்தோம். ட்ரா draw, tree tree, true true, tray tray, try, ட்ரோ ட்ரோ, ட்ரவ். அதை நீங்கள் எழுதி பழகுங்க. அப்புறம் அதில் வந்து ஒரு நாலு வார்த்தை பார்த்தோம். என்னெல்லாம் வார்த்தை? ஒன்று வந்து ஒற்றுமை, இன்னொன்று வந்து குன்று, அப்புறம் கயிறு, அப்புறம் ஏற்றம்ங்கிற நாலு வார்த்தை பார்த்தோம். அதே மாதிரி உங்கள் அம்மா அப்பா கூட உட்காந்து வேறு ஏதாவது ட்ரா வரிசையில் வார்த்தை இருக்கா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்குங்க. சரியா? இதை பண்ணிட்டு வாங்க. அடுத்த கிளாஸில் நம்ம அடுத்த எழுத்து படிக்கலாம். சரியா? நன்றி, வணக்கம்.
மாணவ மாணவிகளே, இன்று நாம் கற்ற பாடத்தை ஓரிரு முறை படிக்கவும். பிறகு இந்த பாடத்தின் பயிற்சிகளையும் செய்து முடிக்கவும். உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் teachers at I learn Tamil now dot com என்ற மின்னஞ்சலுக்கு அனுப்பவும். உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றென்றும் நன்றி. வாழ்க Tamil, வளர்க Tamil, வெல்க Tamil.